ஆளுமை மிக்க அரசியல்வாதியாக பியோர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி இணைய வழி வகுப்புகள். உங்கள் சீட்டிற்கு முந்துங்கள். Seven double three double eight two four two four two.
நீண்ட நாட்களாக வேலைக்கு வராமல் இருந்ததால் மருத்துவ கல்வி துறையில் இருந்து ஐம்பத்தி ஓரு மருத்துவர்கள் பணிநீக்கம் செய்யப்பட்டனர் என்று கேரள சுகாதாரத்துறை அமைச்சர் வீணா ஜார்ஜ் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய வீணா ஜார்ஜ், பதவி நீக்கம் செய்யப்பட்ட மருத்துவர்களுக்கு வேலைக்கு திரும்ப வேண்டும் என்று பலமுறை வாய்ப்புகள் அளிக்கப்படும். அவர்கள் வேலைக்கு திரும்புவதில் ஆர்வம் காட்டவில்லை. இதையடுத்து சரியான அனுமதியை பெறாமல் விடுப்பில் இருக்கும் மருத்துவர்கள் அடையாளம் காணப்பட்டு அவர்கள் மீது துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. நீண்ட நாட்களாக விடுப்பில் இருக்கும் மருத்துவர்களால் மருத்துவத்துறை சுமூகமாக நடைபெறுவதை தடுப்பது மட்டுமல்லாமல் அர்ப்பணிப்பு மற்றும் சேவை மனப்பான்மை கொண்ட மருத்துவர்களுக்கான வாய்ப்புகளும் மறுக்கப்படுகிறது என்று தெரிவித்தார். மேலும் சுகாதாரத்துறையை நேர்மையாகவும் பொறுப்பாகவும் பொது சுகாதார சேவையை தரமாகவும் வழங்க கேரள அரசு ஐம்பத்தி ஓரு மருத்துவர்களை பணிநீக்கம் செய்துள்ளது என்று வீணா ஜார்ஜ் கூறினார்.